அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சார பணிகள் உச்சகட்டமாக அனைத்து கட்சிகளினாலும் வேட்பாளர்களினாலும் கட்சியினுடைய ஆதரவாளர்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வந்த சூழலில் இன்று நள்ளிரவுடன் அனைத்து தேர்தல் பிரச்சாரங்களும் முடிவுக்கு வருவதான அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இலங்கையின் தேர்தல் களத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அது சார்ந்த பல விடயங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் வழமைக்கு மாறாக இம்முனை இவ்வளவு காலமும் இலங்கையில் ஏறக்குறைய இருமுனை போட்டியாகத்தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் காணப்பட்டது. இரண்டு பிரதான வேட்பாளர்களில் யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. முதல் தடவையாக ஒரு மும்முனை போட்டி, மூன்று வேட்பாளர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் மிக கடுமையான போட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய மூன்று பேருக்கும் இடையில் மிக கடுமையான போட்டி ஏற்பட்டுள்ளது. மிக கடுமையான போட்டி நிலவினாலும் கூட ஒரு மாற்றத்தை நோக்கி இலங்கை மக்கள் வாக்களிக்கப் போகின்றார்களா என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்ற சூழ்நிலையில் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் பிரச்சார பணிகள் அனைத்தும் முடிவடையும் என்ற அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு விடுத்திருக்கின்றது. இன்று நள்ளிரவுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் கட்சிகளின் பிரச்சார பணிகள் அனைத்தும் நிறைவுக்கு வரும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரம் செய்வது, பேரணி நடத்துவது, துண்டு பிரசுர விநியோகம் செய்வது, விளம்பரங்களை செய்வது, சமூக வலைத்தளங்களில் வேட்பாளர்களுக்கான பிரச்சாரம் செய்வது அனைத்தும் தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும், இதனை மீறி யாராவது இந்த நடவடிக்கைகளை, பிரச்சார நடவடிக்கைகளை இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியின் பின்னர் செய்தால் அவர்கள் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அன்பான நண்பர்களே, நீங்கள் கட்சிகளில் இருக்கலாம், கட்சிகளின் ஆதரவாளர்களாக இருக்கலாம், உங்களுக்கு விரும்பிய வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பன்னிரண்டு மணி வரை உங்கள் பிரச்சாரங்களை செய்து அதன் பின்னர் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த நிலையில் இன்று இறுதி பிரச்சாரம், முக்கிய வேட்பாளர்களுடைய இறுதி பிரச்சாரம் முறையே கொழும்பு, நுகேகொடை, கொட்டாவை ஆகிய பிரதேசங்களில் இடம்பெறும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவினுடைய பிரச்சார கூட்டம் மருதானை டபர் மண்டபத்துக்கு முன்பாகவும் இன்று இரண்டு மணிக்கு நடைபெற இருக்கின்றது. சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்காவினுடைய பிரச்சார கூட்டம் கிராண்ட்பாஸ் பலாமர சந்தியில் இன்று பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காவின் கூட்டம் நுகேகொடை ஆனந்த சமரக்கோன் கலையரங்க வளாகத்தில் பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது.
இந்த இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் நடைபெறும் அண்மித்த வீதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்துக் கொள்வதற்காக மக்கள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் இந்த இடங்களில் குறிப்பாக மாற்று வழிகள் குறித்த தகவலையும் இலங்கை போலீஸ் திணைக்களம் வெளியிட்டிருக்கின்றது. அதோடு விசேட போக்குவரத்து நடவடிக்கைகளும் அங்கு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இயன்றவரை இந்த பிரதேசங்களுக்கு அருகாமையில் கனரக வாகனங்கள், பாரிய வாகனங்களை கொண்டு வருவதை தவிர்த்து கொள்ளுமாறு மக்களுக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பெருமளவான மக்கள் திரண்டு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் அங்கு போலீஸ் பாதுகாப்பும் பாரிய அளவில் போடப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான எச்சரிக்கையில், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேர்தல் மோசடிகள், வன்முறைகள், தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறுகளை யாராவது ஏற்படுத்தினால் மிக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. தேர்தல் அன்று ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்த பின்னர் உடனடியாக உங்களுடைய வீடுகளுக்கு செல்லுமாறு நாட்டு மக்களிடம் தேர்தல் ஆணைக்குழு எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். காரணமின்றி வாக்குச்சாவடிகளில் இருப்பதோ, அருகாமையில் இருப்பதோ அல்லது வாக்களிப்பு நிலவரங்கள் குறித்தும் அல்லது வேட்பாளர்கள் குறித்த பேச்சுக்களை நீங்கள் செய்வதையோ நிறுத்திக் கொள்ளுங்கள். மேலும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கட்டாயமாக யாரும் கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு எடுத்து செல்லப்பட்டால் அந்த கையடக்க தொலைபேசிகள் பறிமுதல் செய்யப்படுவது மட்டுமல்ல, அவர்கள் மீதும் கைது நடவடிக்கை செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்களித்த பின்னர் யாருக்கு வாக்களித்தீர்கள் என நீங்கள் பகிரங்கமாகவோ பொதுவெளியிலோ சமூக வலைத்தளத்திலோ குறிப்பிட்டால் நீங்கள் உடனடியாக கைது செய்யப்படுவீர்கள் என்று தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் அறிவுறுத்தி இருக்கின்றார். எனவே சில பேர் வாக்களித்த பின்னர் வெளியே வாக்களிப்பு நிலையங்களுக்கு வெளியே வந்து நான் இவருக்கு வாக்களித்திருக்கின்றேன், நான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றேன் என்று வெளியே பேசுவது வழமை. அதைவிட சிலர் தங்களுடைய வாக்கில் மை பூசப்பட்ட கையையும் யாருக்கு வாக்களித்தேன் என்ற விடயத்தையும் சமூக வலைத்தளங்களிலும் போடுவது வழக்கமாக இருக்கின்றது. அவ்வாறு யாராவது செய்தால் நீங்கள் உடனடியாக கைது நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்பதை அன்பான மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இம்முறை தேர்தல் ஆணைக்குழு தேர்தல் முறைகேடுகள் தொடர்பான அபராதமாக இருக்கலாம், தேர்தலில் நடக்கக்கூடிய விடயங்களில் ஏதாவது குளறுபடிகள் செய்பவர்களுக்கு எதிரான சிறை தண்டனை பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. அதாவது ஒரு கள்ள வாக்கு ஒருவர் செலுத்தினார், அதாவது உங்களுடைய வாக்கு அல்லாத ஒரு கள்ள வாக்கு என்றால் உங்களுக்கு புரிந்து கொள்வீர்கள். முறையற்ற விதத்தில் வாக்குகளை செலுத்தினால் அவர்கள் ஓராண்டு சிறை தண்டனையும் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அவர்களுக்கு அபராதம் விதிக்கக்கூடிய நடவடிக்கைகள் அங்கு இருக்கும் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. எனவே யாராவது தேர்தல் முறைகேடுகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்வது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது.
அடுத்து தேர்தலில் வாக்களிப்பதற்கு வசதியாக அரசு அலுவலகங்களிலும் தனியார் அலுவலகங்களிலும் பணிபுரிபவர்களுக்கு விடுமுறை வழங்குமாறும் தேர்தல் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த அறிவித்தலானது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் அனைத்து பல்கலைக்கழகங்களின் தலைவர்களுக்கும் அறிவித்துள்ளார். அதேபோல அரசு பல்கலைக்கழகத்தின் கீழ் அடங்காத தனியார் பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், தொழில்நுட்ப கல்லூரிகள் தமது பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாக்கெடுப்பின் போது வாக்களிப்பு செய்வதற்கு இயலும் வகையில் விடுமுறை வழங்குவதற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல அரசு மற்றும் தனியார் துறைகளில் சம்பளம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்குமாறு நிறுவன உரிமையாளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஊழியர்களுக்கு ஒரு ஊழியர் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என விடுமுறை கோரி விடுமுறை வழங்காவிடின் அது அடிப்படை உரிமை மீறலாக கருதப்படும் என்ற அறிவிப்பும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் எங்காவது பணிபுரிந்து கொண்டிருந்தால் நீங்கள் வாக்கு செலுத்து இடம் உங்களுடைய இருப்பிடத்திலிருந்து தூர இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் நிறுவனங்களில் தேர்தல் தினத்திலே உத்தியோகமாக விடுமுறையை கோரிக்கொள்ள முடியும் என்பது அந்த கோரிக்கையாக இருக்கின்றது. அருகாமையில் வாக்களிக்கக்கூடியவர்கள் நீங்கள் வாக்குகளை செலுத்திவிட்டு உங்கள் பணிகளுக்கு செல்ல முடியும் என்ற விடயமும் அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் மக்களுக்கு வாக்களிப்புக்கு சிக்கல் இல்லாதவாறு விடுமுறை தேவைப்பட்டால் விடுமுறை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல உங்களுடைய வீட்டிலிருந்து வாக்களிப்பதற்கான வாக்குச்சாவடியினுடைய தூரம் ஐம்பது கிலோமீட்டருக்கு உட்பட்டு இருந்தால் அவருக்கு அரை நாள் விடுமுறையும், ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் இருந்தால் அவருக்கு ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு விடயமும் அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதை நீங்கள் எவ்வளவு தூரம் உங்களுடைய வீடுகள் இருக்கின்றது என்பதை பொறுத்து அதற்குரிய விடுமுறைகளை நீங்கள் விண்ணப்பிக்க முடியும், கோர முடியும் என்பதுதான் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய அறிவிப்பாக இருக்கின்றது. அடுத்து தேர்தல் வாக்களிப்பு நடைபெற்ற பின்னர் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் சூழலில் நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய வன்முறை வெடிப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. நாட்டில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும் என்ற அறிவிப்புகள் வெறும் வதந்திகள், அவற்றை நீங்கள் நம்பி பதற்றமடைந்து கொள்ள வேண்டாம் என பெவுரல் அமைப்பினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் ரோகிணி கெட்டியாராட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேர்தல் காலத்திலே சமூக அமைதியை பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய அவர் ஐக்கிய நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் செயற்பாட்டாளர்களை கேட்டுக்கொண்டுள்ளார். குறிப்பாக தேர்தல் வாக்களிப்பு நிறைவுற்ற பின்னர் தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குகளை எண்ணும் பொழுது வாக்குச்சாவடிகளுக்கு அருகாமையில் வன்முறையில் ஈடுபடுவதோ அங்கு வாக்குச்சாவடிகளுக்கு அருகாமையில் செல்வதையோ தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் வாக்குச்சாவடிகள் மிக மிக பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக அறிவிக்கப்பட்டிருப்பதால் அங்கு யாராவது விரும்பத்தகாத செயல்களை செய்தால் அவர்கள் மீது கைது நடவடிக்கையை மேற்கொள்வதற்கும், கட்டுமீறி சென்றால் அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்வதற்கும் இராணுவத்தினருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயமும் வெளியாக இருக்கின்றது. இந்த காரணத்தினால் மக்கள் தேர்தல் முடிவடைந்த பின்னர் அன்று அமைதியாக உங்கள் வீடுகளில் இருந்து தேர்தல் முடிவுகளை செவிமடுக்க முடியும், வெளியே சென்று வன்முறைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் தேவையற்ற முறையிலே ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் ஏற்படும் என்ற விடயங்களும் நம்பத்தகுந்தவை அல்ல. இருந்தாலும் நீங்கள் அமைதியுடனும் பொறுப்புணர்வுடனும் சற்று எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என்பது முக்கியமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வன்முறைகள், இதேவேளை தேர்தல் வன்முறைகள் இடம்பெறக்கூடிய சாத்திகள் கூறுகள் குறித்தான தகவல்களை மறுப்பதற்கில்லை என்ற செய்தியையும் அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய ஒரு அமைப்பாளர் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதான செய்திகள் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் காலி கனிதும தொகுதியின் பிரதான அமைப்பாளராக இருந்த ஒருவர் வீட்டில் வைத்து அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக மீகொட காவல்துறை தெரிவித்துள்ளது. கொழும்பு கோமாகம பனாகொட சமகி மாவட்ட பகுதியை சேர்ந்த சம்பத் கமகே என்ற வர்த்தகரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கொலை செய்யப்பட்ட நபருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் பெண் ஒருவர் சில தினங்களுக்கு முன்னர் கொலை செய்யப்போவதாக தொலைபேசியில் குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அவர் பனாகொட சமகி மாவத்தை வீட்டில் இருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த நபர் ஒருவர் அவரை தலையில் கட்டைகளால் அடித்து பலமாக தாக்கிய நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இந்த உயிரிழந்த நபர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் காலி இந்து தொகுதியின் பிரதம அமைப்பாளராக இருந்தவர். அதற்கு கொலை செய்யப்படுவதற்கு முந்தைய தினத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து தன்னுடைய ஆதரவை அவருக்கு தெரிவித்திருந்தார் என்ற செய்தியும், சஜித்துக்கு ஆதரவை தெரிவித்த அடுத்த நாள் அவர் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்திகளையும் நுகேகொட காவல்துறை வெளியிட்டிருப்பதுடன் இது தொடர்பில் தீவிரமான விசாரணைகளை தாம் ஆரம்பித்திருப்பதான செய்திகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே தேர்தல் தொடர்பான வன்முறைகளும் அங்கே மிக கடுமையாகத்தான் பதிவாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இதுவரை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டமீறல் மற்றும் வன்முறைகள் தொடர்பாக நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகளில் நேற்றைய தினம் மட்டும், அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பட்ட முறைப்பாடுகளில் நான்காயிரத்தி இருநூற்றி ஒன்பது முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டு விட்டதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இம்முறை தேர்தலிலும் அதிகளவிலான முறைப்பாடுகள், வன்முறைகள் நிகழ்ந்திருக்கக்கூடிய தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் பதிவாகி இருக்கின்றது என்ற செய்தியும் அங்கு முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயம், இதுவரை உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளாதவர்கள், பலருடைய வீடுகளுக்கு அஞ்சல் திணைக்களம் வாக்காளர் அடையாள அட்டைகளை சேர்ப்பித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் வீடுகளில் அந்த நேரம் இல்லாதவர்கள் அல்லது தங்களுடைய முகவரி தேர்தல் பதிவு முகவரி ஓரிடத்திலும் வசிப்பிடம் இன்னொரு இடத்திலும் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தங்களுடைய தொழில் நிமித்தமாக தங்களுடைய வீடுகளில் இல்லாது வேறு இடங்களில் தங்கி இருக்கக்கூடியவர்களின் வாக்காளர் அடையாள அட்டைகள் சில வேளைகளில் அவர்களுடைய கைகளுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். இந்த நிலையில் உத்தியோக வாக்காளர் அடையாள அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் இன்று முதல் அருகில் இருக்கக்கூடிய அஞ்சல் நிலையங்களுக்கு சென்று அவற்றை உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என அஞ்சல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி உங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணம், அது தேசிய அடையாள அட்டையாக இருக்கலாம், உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் ஓட்டுநர் உரிமமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது உங்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணத்தை சமர்ப்பித்து இன்று காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையான காலப்பகுதிக்குள் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அஞ்சல் திணைக்களமும் தெரிவித்திருக்கின்றார்கள், தேர்தல் ஆணைக்குழுவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்றும் நாளையும் நாளை மறுதினமும், அதாவது எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை அஞ்சல் நிலையங்களில் வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலை எட்டு மணி முதல் ஐந்து மணி வரையான காலப்பகுதியில் தகுதி பெற்ற அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் கூட வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று செல்லுபடியாகும் அடையாள அட்டைகளை காண்பித்து உங்களுடைய ஆள் அடையாளத்தை தேர்தல் வாக்குச்சாவடிகளில் கடமையில் ஈடுபடக்கூடிய அந்த ஊழியர்களிடம் உறுதிப்படுத்திய பின்னர் நீங்கள் வாக்களிக்க முடியும் என்பதையும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே உத்தியோகபூர்வ வாக்களிப்பு அட்டைகளை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் மிக முக்கியமான கோரிக்கை. இன்றிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். மாலை ஐந்து மணி வரை அதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்து அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயமும் இன்று முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. நான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டால் உணவு, கல்வி, சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய துறைகள் மீதான வட் வரியை முழுமையாக நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக அக்ரசவில் நடைபெற்ற பேரணியில் பேசிய திசாநாயக்கா மின்சார கட்டணங்களை எவ்வாறு குறைப்போம் என்ற தனது திட்டங்களையும் விளக்கியுள்ளார். அத்துடன் வறுமையால் வாடும் மக்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனெனில் புதிய ஜனாதிபதியாக யாரும் பொறுப்பேற்றால் தற்போதைய அரசாங்கத்தில் கொடுக்கப்படும் வறிய மக்களுக்கான அஸ்வஸ்ம நிதி போன்றவை நிறுத்தப்படும் என்ற அறிவிப்புகள் வெளியான சூழ்நிலையில் வறுமை நிலையில் இருக்கும் மக்களுக்கான உதவித்தொகைகளில் நாங்கள் எந்த மாற்றங்களையும் செய்யப்போவதில்லை என்ற ஒரு அறிவிப்பையும் அவர் விடுத்திருக்கின்றார். அரசியல் என்பது ஒரு பொது சேவையாக மாற்றுவதே எங்களுடைய நோக்கம் என்றும் எங்களுடைய ஆட்சி காலத்தில் எரிபொருள், எரிவாயு மற்றும் மின்சாரம் தடையின்றி வழங்கப்படும் என்ற செய்தியையும் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். அதேபோல சஜித் பிரேமதாசா நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் தெரிவிக்கையில் கேகாலை பகுதியில் அசாதாரணமாக மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள வரிச்சுமைகள் நிச்சயமாக மாற்றி அமைக்கப்படும். செல்வந்தர்கள் மீது அதிக வரிகளை பெற்றுக்கொள்வதனூடாக சாதாரண மக்கள் மீதும் நடுத்தர மக்கள் மீதும் அடித்தட்டு மக்கள் மீதும் முதுகில் சுமத்தப்பட்ட வரிகள் முற்றாக நீக்கப்படும் வாய்ப்பு இருப்பதாகவும், இதுவரை வரிகளை செலுத்தாது வரி ஏய்ப்பு செய்தவர்களிடம் நிச்சயமாக நாங்கள் வரிகளை பெற்றுக்கொள்வோம். புதிய பொருளாதார திட்டங்களை ஏற்படுத்துவதன் ஊடாக நாங்கள் கல்வியிலும் தொழில்துறையிலும் ஏற்றுமதியிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். குறிப்பாக மலையக மக்கள், சின்னம் சிறிய லயன் குடியிருப்பில் வாழும் பெருந்தோட்ட மக்களுக்கு சரியான வீடுகளையும் இளைஞர் ஜோதிகளுக்கு அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்வோம், விவசாயத்தில் நவீன முறைகளை ஏற்படுத்துவோம் என்ற செய்தியை சஜித் பிரேமதாசா சொல்லியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டால் நாடளாவிய ரீதியில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை அதிக அளவில் கொண்டு வர இருப்பதோடு வர்த்தகர்களுக்கு புதிய வர்த்தகங்களை செய்யக்கூடிய தொழில் முனைவோருக்கு சிறப்பு திட்டங்களை அமல்படுத்த இருக்கின்றேன் என்ற செய்திகளையும் தெரிவித்திருக்கின்றார் என்பவை இன்று வெளியான முக்கியமான விடயங்களாக பதிவாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய மக்களே, இன்று நள்ளிரவுடன் பிரச்சாரங்கள் முடிவடைகின்றன. நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளாவிட்டால் அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று உங்கள் வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் உங்களுக்கு இந்த கட்சிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும், இந்த வேட்பாளருக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது. அது அரசியல்வாதிகளுக்கும் கிடையாது, ஊடகங்களுக்கும் கிடையாது, தனிப்பட்ட நபர்களுக்கும் நீங்கள் இன்ன நபருக்கு இன்ன சின்னத்துக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என உங்களை வலியுறுத்தி சொல்லக்கூடிய, உங்களை வற்புறுத்தக்கூடிய உரிமை யாருக்கும் இல்லை. வாக்களிப்பது என்பது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய அடிப்படை மனித உரிமையாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய ஜனநாயக கடமையை எதிர்வரும் சனிக்கிழமை நீங்கள் அனைவரும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று உங்கள் மனசாட்சியின் பிரகாரம் எந்த வேட்பாளர் வந்தால் இந்த நாடு முன்னேற்றம் அடையும், எந்த வேட்பாளருக்கு வாக்களிப்பதனூடாக நாட்டை நல்ல பாதையிலே சிறப்பான பாதையிலே கொண்டு செல்ல முடியும் என்பதை அவர்களுடைய வாக்குறுதிகள், தேர்தல் விஞ்ஞாபனங்கள், கடந்த கால செயற்பாடுகளை பகுப்பாய்வு செய்து வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பதன் ஊடாக புதிய மாற்றம் நாட்டில் ஏற்படக்கூடிய ஆட்சியில் நீங்களும் ஒரு சிறிய ஒரு துரும்பாக இருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இவைதான் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக தேர்தல் தொடர்பில் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளையும் இலங்கை செய்திகளையும் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.